டெல்லியில் மத்திய அமைச்சர் L. Murugan இல்லத்தில் நடைபெறும் பொங்கல் விழாவில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, பிரதமர் மோடி உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். பொங்கல் விழாவில் தமிழக பாஜக தலைவர்கள், திரை பிரபலங்கள் பலர் பங்கேற்றிருக்கின்றனர். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அந்த
இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் L Murugan டெல்லியில் இருக்கக்கூடிய தனது இல்லத்தில் கடந்த சில ஆண்டுகளாகவே ஒவ்வொரு பொங்கல் திருநாள் அன்றும் அந்த பொங்கல் பண்டிகையை விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். இதில் பிரதமர் மோடி உட்பட பல்வேறு பிரபலங்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நடப்பு ஆண்டிலும் பொங்கல் விழாவுக்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பொங்கல் விழா என்பது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan மற்றும் பிரதமர் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள், திரைப்பிரபலங்கள், தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு முக்கிய நிர்வாகிகளும் இந்த பொங்கல் சிறப்பு விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பிரதமர் மோடி முன்னிலையில் இந்த பொங்கல் விழா என்பது நடைபெற இருக்கிறது. விழாவையொட்டி தமிழ்நாட்டினுடைய கிராம கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு இசையமைப்பாளர் GV Prakash Kumar, நடன அமைப்பாளர் கலா உள்ளிட்டோரும் கலந்து கொள்ளக்கூடிய கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விழாவில் பொங்கல் திருநாளை ஒட்டி நடைபெறக்கூடிய இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருக்கக்கூடிய பிரதமர் மோடி இந்த நிகழ்வுக்கு பிறகு உரையாற்றிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை விமர்சையாக கொண்டாட இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகளும் இந்த பொங்கல் திருநாள் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் Annamalai, முன்னாள் மாநில தலைவரும் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன், பாஜகவுடைய மகளிர் அணி தேசிய தலைவராக இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மத்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி மற்றும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களும் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த பொங்கல் திருநாள் நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதோடு தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு திரைப்பிரபலங்களும் குறிப்பாக ஜெயம் ரவி, சிவகார்த்திகேயன், GV Prakash Kumar உள்ளிட்ட பல்வேறு திரையுலக நட்சத்திரங்களும் இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க இருக்கிறோம். இன்னும் சில மணித்துளிகளுக்குள்ளாக பிரதமர் மோடி மற்றும் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan ஆகிய இருவரும் தலைமையில் இந்த பொங்கல் திருநாள் சிறப்பு நிகழ்வு என்பது எல் முருகனுடைய இல்லத்தில் நடைபெற இருக்கிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.